வணக்கம் நண்பர்களே. வெள்ளியங்கிரி மலையேற்றத்தின் போது சந்தோஷம் தரக்கூடிய, பிரமிப்பு தரக்கூடிய விஷயங்களில் ஒன்று இந்த சூரிய உதயம் பார்க்கக்கூடிய நிகழ்வு.
சூரிய
இந்த தடவை வந்து நம்ம கீழே மலை ஏறும்போதே 4:45 ஆயிடுச்சு. அதனால் அந்த சன்ரைஸ் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து நம்ம தொடுவதற்கு முன்பே சூரியன் வந்து உதயமாக ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் நம்மளும் வேறு வழி இல்லாமல் அந்த வழுக்கு பாறைக்கு மேலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் நாங்கள் எந்த இடத்துல உதயமாகிறோம் அதே இடத்துல இருந்து உங்களுக்கு அதை கண்டிப்பாக காட்டணுன்றக்காக ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல வந்து நல்லா தான் தெரியுது. அதனால் இந்த இடத்துலேருந்து இந்த வெள்ளியங்கிரி மலையிலிருந்து சூரிய உதயம் எப்படி ஆகுதுன்னு இருக்குன்னு உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ எப்படி ஒரு அற்புதமான காட்சி இது. ஒவ்வொரு மலையிலிருந்தும் சூரிய உதயம் பார்க்குற ஒரு விதமான அனுபவத்தை கொடுக்கும். ஆனால் இந்த வெள்ளியங்கிரி மலையிலிருந்து பார்க்கக்கூடிய அனுபவம் வந்து மிக வித்தியாசமான ஒரு அனுபவமாக உள்ளது.
போயிட்டு என்ன கடல் போல சூரியன்
பாருங்கள், சூரியன் வந்து எவ்வளவு தகதகன்னு எவ்வளவு அருமையாக தெரியுது பாருங்க.
பட்டம் பங்குதா?
அதில் கீழ் பக்கமாக சென்டர்லேருந்து நடுப்பகுதியில் வந்து ஒரு இடத்துல கீழே பாருங்கள், ஒரு புள்ளி கரும்புள்ளி மாதிரி தெரியுது. அது கூட துல்லியமாக தெரியுது. சூரியனை வந்து துல்லியமாகவே நம்ம பார்க்க முடியுது. இவ்வளவு துல்லியமாக பார்க்கக்கூடிய நிகழ்வு இங்கே தான் பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காட்சி இந்த சூரிய உதயம் வந்து. இப்போ நம்ம ஷூட் பண்ணிகிட்டு இருக்க கேமராவும் வந்து பார்த்திங்கன்னா 83 ஜூம், அதாவது நிக்கான் 900 வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். அதனால் ஜூம் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால தான் இவ்வளவு துல்லியமாக உங்களுக்கு காட்ட முடியுது. இது ஒரு அற்புதமான காட்சி. வெள்ளியங்கிரி மலைக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக சூரிய உதயம் பார்க்குற மாதிரி ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி போங்க, நல்லாயிருக்கும். ஒரு அற்புதமான காட்சி. இதில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறது இன்னும் தெளிவாக இருக்கும். இருந்தாலும் நேரில் பார்க்குறத விட இப்போ நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்க இந்த காட்சியில் வந்து நீங்கள் சூரியனை இன்னும் துல்லியமாக தெளிவாகவும் பார்க்க முடிகிறது. இந்த மலையேற்றத்தில் நம்ம நடந்து போகிறதே பெரிய விஷயம். இந்த கேமராவை தூக்கிட்டு வந்தது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இதுக்கு மேலே நம்ம வந்து ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வர முடியல. அதனால் வெறும் கையில் பிடிச்சி நம்ம எடுக்கிறதுனால கொஞ்சம் ஷேக்காகத்தான் செய்யுது. ஸ்டெடியாக எடுக்க முடியல. பயண களைப்பு வேறு, ரொம்ப செங்குத்தான மலையேற்றங்கள் அதோடு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து வெள்ளியங்கிரிக்கு போனீங்கன்னா மறந்துடாமல் இந்த மாதிரி சூரிய உதயத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு கொஞ்சம் இரவு நேரத்திலே பயணம் பண்ண வேண்டியிருக்கும். இரவு நேரத்தில் பயணம் பண்ணால் தான் அந்த சூரிய உதயத்தை வந்து குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே நீங்கள் போய் பார்க்க முடியும். மலை ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு குறிப்பிட்ட உயரத்தையும் தாண்டி போக போக மனசில் ஏற்படுற சந்தோஷமே வேறு மாதிரி இருக்கும். இங்கே முக்கியமான இடங்கள் சொன்னோம்னா அந்த சன்ரைஸ் பாயிண்ட்டு, சன்செட் பாயிண்ட்டு, அப்புறம் ஆண்டி சுனையில் குளிக்கிறது உலகத்தில் எங்கேயுமே நீங்கள் அனுபவிக்க முடியாது, அந்தளவுக்கு ஒரு அனுபவம். ஆண்டி சுனையில் இறங்கின உடனே மின்சாரம் தாக்கியது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். அதோட உங்கள் ரத்தக்கட்டை எல்லாமே கலைஞ்சிரும். ஒரு இனிய அனுபவம். மறக்காமல் வெள்ளியங்கிரி மலைக்கு போயிட்டு வாங்க ஒரு தடவையாவது.